மாகாப்பாவோட இன்டர்வியூ எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. கண்டஸ்டன்ஸ் கிட்ட என்ன கேட்குறாருன்னே தெரில, கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. பவித்ரா கிட்டையாவது கேட்கறதுக்கு ஒரு பத்து கொஸ்டின்ஸ்னு இருந்தது. இப்போ ஜாக்லின் கிட்டலாம் என்ன கேட்குறதுனே தெரியாமல் ஏதோ உளறிட்டு தான் இருந்தார். ஸோ ஜாக்லின் என்ன சொன்னாங்கங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் என்னம்மா கலர் கலராக சாரி கட்டுற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்துட்டு எல்லாமே ஸ்பான்சர்ஸ் தானா, திரும்ப போயிட்டு அப்போ வீட்டில் போய் அதுக்கப்புறம் கட்டிக்குவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை கட்டி ஒரு நாள் கட்டிட்டு எல்லாத்தையுமே நம்ம ரிட்டர்ன் பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை தான் பொட்டிக்ஸில் விற்கிறாங்க போல இருக்குது, இவங்க கட்டிகிட்டு இருக்கிறத தான் விற்கிறாங்க போல இருக்குது, நமக்கு அது தெரியவே தெரியாது. ஸோ எல்லாமே ஜாக்லினுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா சொல்கிறாங்க இந்த மாதிரி முத்து கிட்ட கேட்டு தான் எல்லா ஐடியாவும் இது பண்ணுவீங்களா அப்படின்னு ஏதோ ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. உடனே இல்லை, இப்போ தானே முத்து கூட பேசிகிட்டு இருக்கோம், முதல்லலாம் நானும் முத்து ரைவல்ஸ் தானே, நான் கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் டீம்னு இருக்கும்போது ஆப்போசிட் டீம்கிட்டே எப்படி ஐடியா கேட்க முடியும், ஸோ அதனால் அப்போல்லாம் கேட்டது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ எல்லோரும் கோவா கேங் இருந்துச்சு அது என்னாச்சு அப்படின்னோடனே இல்லை இல்லை அது இன்னும் இருக்க தான் செய்யுது, நாங்களாம் இப்போதைக்கு லைட்டாக இல்லாத மாதிரி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உன் பணத்தெல்லாம் விட்டு கொடுத்துருவியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க, எப்படி பணத்தை எதுக்கு நான் விட்டு கொடுக்கணும், மற்றபடினா கொடுக்கலாம், பட் அவங்களுக்கே வந்து நிறைய இருக்கே, சௌந்தர்யாவுக்கும் ரயானுக்கும் நோ, சௌந்தர்யா ஃபேஸில் போடுற க்ரீமே டூ தௌசண்ட் ருபீஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக சௌந்தர்யாவுக்கு அது வந்து அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இப்படி ஒரு பப்ளிக் ஷோவில் அப்படி சொல்லும்போது யாருக்குமே வந்து அவங்கக்கிட்ட பணம் இருக்குன்னு அந்த ஒரு விஷயம் ஆக்சுவலாக சௌந்தர்யா மேலே அவங்க பா அவங்க வந்து அவங்கக்கிட்ட பணம் இருக்குங்கிறது அவங்களோட மிஸ்டேக் கிடையாது. ஸோ அதை ஒரு பாயிண்ட்டாக வைக்கிறது வந்து தப்பு. ஸோ இப்படி ஜாக்லின் சொல்கிறாங்க. சொன்னோடனே இங்கே கண்டிப்பாக ஏதாவது ரியாக்ஷன்ஸ் ஆயிருக்கும், அது அதுக்கப்புறமா வெளியே தெரியும். ஸோ அதுக்கப்புறமா ஜாக்லின் சொல்லிட்டு இருக்காங்க, அங்கே வீட்டில் என்ன emi பற்றி கவலைப்படணும், பேங்க்காரன் வருவான், இங்கே என்ன பேங்க்காரன் வரமாட்டான், அதான் அங்கேக்கும் இங்கேக்கும் வித்தியாசம், இங்கே ஏசி பற்றி கவலைப்பட வேண்டாம், கரண்ட் பில் பற்றி கவலைப்பட வேண்டாம், இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் வெளியில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கு கொஞ்சம் அஃபண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க ஏதோ ஒரு மணி ப்ராப்ளம் சொல்கிற மாதிரி அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கூலாக ஜாலியாக ரெண்டு பேருமே வந்து விஜய் டிவி தானே, ஜாக்லினும் மாகாப்பாவும். ஸோ அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. அப்புறம் ஆர்ஜே ஆனந்த் வெளியே கூப்பிட்டுட்டு சொல்கிறாங்க ஜாக்லின் கிட்ட, நீ ஏன் அப்படி சொல்கிற, அது தப்பு தானே, அவளுக்கு வந்து ஒரு மாதிரி தானே ஆகும், டூ தௌசண்ட் உன்கிட்டயும் எல்லாமே இருக்குது ஜாக், அப்புறம் நீ எதுக்கு சௌந்தர்யா பற்றி மட்டும் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்துட்டு நான் சாதாரணமாக தானே சொல்கிறேன், இதே சௌந்தர்யா சொன்னால் எல்லாம் ஈஸியாக எடுத்துக்கிறாங்க, நான் சொன்னால் மட்டும் ஏன் எல்லோரும் தப்பாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் கேட்குறாங்க. உடனே அது அப்படி தான் ஜாக், ஒரு சிலர் செஞ்சால் எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும், ஒரு சிலர் செஞ்சால் ஒருத்தருக்கு பிடிக்காது, அப்புறம் நீ எப்போவுமே emi இஎம்ஐன்னு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரியே இருக்குது, நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், சரி ஃபினாலே வீக் தானே வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன், பட் நீ அதை பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஜாக்லினுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதான் நடந்துச்சு. அடுத்த இன்டர்வியூக்கு ரயன் கூப்பிட்டுருக்காங்க, பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for.